Justice for Amsika இந்த நாட்களில் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்படக்கூடிய ஒரு ஹேஷ்டேக்காக காணப்படுகிறது. அம்சிகா 15 வயது பாடசாலை மாணவி. கடந்த 29ஆம் தேதி தெமட்டகொட பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பில் 5வது மாடியிலிருந்து கீழே குதித்து விபரீத முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட இளம் சிறுமி. இந்த சிறுமி ஆரம்பத்தில் தவறுதலாக கீழே விழுந்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சிறுமி தற்கொலை செய்து கொண்டமை தெரிய வந்தது. ஆனாலும் இளம் வயதில் 15 வயதில் ஒரு அன்பான குடும்பத்தில் வளர்க்கப்பட்ட சிறுமி ஏன் இவ்வாறு உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி எழ அதில் பாரிய திடுக்கிடும் சம்பவங்கள் வெளியாகி இருக்கின்றன. குறித்த சிறுமி கொழும்பில் இருக்கக்கூடிய பிரபல தமிழ் பெண்கள் பாடசாலையில் கல்வி கற்றிருக்கின்றார் தரம் 11இல். இந்த மாணவியின் கணித பாட ஆசிரியரால் இவருக்கு பாலியல் துன்புறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் பாடசாலை சமூகம் பாராமுகமாக செயற்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க தவறிய பாடசாலை சமூகம் அவரை மனநிலை பாதிக்கப்பட்டவர் என பாடசாலையிலிருந்து வெளியேற்றியிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து குடும்பத்தினரால் இன்னும் ஒரு பாடசாலையில் மாணவி இணைக்கப்பட்ட போதிலும் மாணவி மன விரக்தியால் தற்போது தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாள். இந்த பின்புலத்தில் குறித்த மாணவியின் உயிரிழப்புக்கு பின்னர் சமூக ஊடகங்களில் பலரும் தங்களுடைய கண்டனங்களை பதிவிட்டு வருவதோடு மாணவியின் உயிரிழப்புக்கு நீதி கோரி கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இந்த பின்புலத்தில் பாதிக்கப்பட்ட ஏனைய மாணவிகளிடமிருந்து வெளியாகிய சில குரல் பதிவுகளும் தற்போது எம்வசம் கிடைத்திருக்கின்றன. அதில் இந்த மாணவியின் உயிரிழப்பு தொடர்பில் பதிவை இட்டதன் பின்னர் ஒரு தாய் ஒருவருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பு தொடர்பில் அவரால் பகிரப்பட்ட குரல் பதிவே இது.
என்னன்னு சொன்னால், ஹாய் காய்ஸ், இந்த நான் அவரோட ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன் தானே, அவரோட ஃபோட்டோவை போட்டு அந்த சார்ட ஃபோட்டோ is a கல்ஃப்ரிட்னு சொல்லி. அப்போ ஆக்சுவலி என் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு என்ன மகள்கிட்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பல, அவங்களும் இந்து லேடிஸ் தான், அவங்க படித்து முடிச்சிட்டாங்க. அவங்க பார்த்துட்டு ஆண்டி இவர் எப்படி உங்களுக்கு தெரியும், இப்போ அவள் ஃபோன் பண்ணி சொல்கிறா, இப்போ இந்த மாதிரி தானா அவங்க பேட்சில் எல்லாம் 20 கேர்ள்ஸ் போனாங்களாம் மேத்ஸ் கிளாஸுக்கு. இந்த அவங்களே 2-3 பேர்ட்ட இதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணி, இவகிட்ட இதே மாதிரி பிஹேவ் பண்ணி அவங்க அம்மா எல்லாம் போயிட்டு பிரச்சனை பண்ணி தான் அதுக்கப்புறம் விட்டது, கிளாஸ் போகிறத விட்டுட்டாங்களாம். அவ எடுத்து சொல்கிறா, அதுங்க ஆண்டி இவனை என்னமாவது பண்ணணும் ஆண்டி அப்படின்னு எனக்கு சொல்கிறா. அப்போ இவர் வேசுப்பட்ட ஆள் இல்லை, பெரிய ஆள் தான் இவர் உண்மையில.
இவ்வாறு அம்சிகாவை போல பல மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடும். பாதிக்கப்பட்ட உங்களுக்கு உயிரை மாய்த்து கொள்வது தீர்வல்ல. உங்களுடைய பெற்றோர்களிடம் கூறுங்கள், உங்களுடைய அன்பானவர்களிடம் கூறுங்கள். உங்களுக்கான நீதி நிச்சயம் கிடைக்கும். இதனால் உங்களுடைய எதிர்காலத்தை வீணடிக்காதீர்கள் என்பதே நமது டிவியின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
அம்சிகாவை போன்று பாதிக்கப்பட்டவர்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் மனம் விட்டு பேசுங்கள், அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். ஆகவே அம்சிகாவை போன்று ஏனையவர்களுக்கு இனியும் நடக்கக்கூடாது. குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை சமூகம் செயற்பட்டது போல இனியும் செயற்படக்கூடாது என்பதே அனைவரினதும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. ஆகவே நாங்களும் அம்சிகாவின் உயிரிழப்புக்கு நீதி கோரும் ஒரு ஊடகமாக இருப்பதற்கு விரும்புகின்றோம். Justice for Amsika.